Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு latest ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். லாஸ்ட் வீடியோல நான் சொல்லியிருந்தேன், நம்ம தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் இல்ல சவுத் இந்தியால மொத்தமே நூத்தி ஐம்பது கோடி வசூல் பண்ண படங்கள் லிஸ்ட்ல rajini சாரோட படங்கள் நாற்பது பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோல rajini சார் ஏன் நம்பர் ஒன் பொசிஷன்ல இன்னைக்கு இருக்காரு, அவரோட டாப் ஃபைவ் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் என்னது, அதை ஏன் யாராலையுமே தொட முடியாம இருக்கு அப்படின்னு டீப்பா டிஸ்கஸ் பண்ணோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் இருநூத்தி ஐம்பது கோடி பிளஸ் கிளப்ல இணைந்த படங்கள் பார்க்கும்போது நாலு படங்கள் rajini சாரோட படங்கள் இருக்கு. இதனால தான் அவர் இன்னும் டாப்ல இருக்காரு. ஸோ நாலு படங்கள் சமீபத்துல ரிலீஸ் ஆன அனைத்து படங்களுமே பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு எல்லாமே வந்து வெற்றி படமா அமைஞ்சிருக்கு. ஸோ டூ ஃபிஃப்டி க்ரோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அசால்ட்டா அவர் கொடுத்திருக்காருன்றது இதுல இருந்து நல்லா தெரியுது. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா நூறு கோடி படங்கள் நம்ம தமிழ் சினிமால ஏழு முறை கொடுத்திருக்காரு rajini சார். இதுவும் பாத்தீங்கன்னாக்கா அவரோட டாப் பிளேஸ்ல ஏன் அவர் வந்து நம்பர் ஒன்ல இருக்காருன்றது ஒரு நிதர்சனமான ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. அடுத்தது முக்கியமான ஒண்ணு, வெளிநாட்டுல பாத்தீங்கன்னாக்கா அமெரிக்கால டாப் ஃபைவ் லிஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா rajini சாரோட படங்கள் தான் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா two point five million dollars மேல வசூல் செஞ்ச படங்கள்ல பாத்தீங்கன்னா rajini சாரோட படங்கள் மூணு படங்கள் இருக்கு. இதை யாராலுமே உடைக்க முடியாத ஒரு நிலைமையில தான் இருக்காங்க தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ஆஸ்திரேலியால பார்க்கும்போது ஒன் மில்லியனுக்கு மேல வசூல் செஞ்ச படங்கள் ரெண்டு படங்கள் இருக்கு rajini சாருக்கு. அங்க ஒன் மில்லியன்றது rajini சார் மட்டும் தான் பண்ணியிருக்காருன்றது ஒரு கூடுதலான ஒரு இன்ஃபர்மேஷன் இது. கடைசியா பாத்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான அப்டேட், அதாவது நம்ம தமிழ் சினிமால அதிகபட்சமான வசூல் செஞ்ச படங்கள் லிஸ்ட் எடுத்து நீங்க பார்க்கும்போது அதுல டாப் த்ரீல rajini சாரோட படங்கள் மட்டும்தான் இருக்கும். சோ இதுதான் வந்து ஃபைனலா கன்க்ளூட் பண்ணுது. என்னதான் நம்ம தான் அந்த ரெக்கார்டு இந்த ரெக்கார்டு பல ரெக்கார்ட்ஸ் நம்ம வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் அது இதுன்னு வியூஸ் எல்லாமே நம்ம சொல்லலாம். ஆனால் ஒரு படத்தோடைய வெற்றி எங்க வந்து நிக்கும்னாக்கா அதோட மொத்த வசூல் அப்படின்னு வந்து பார்க்கும்போது டாப் த்ரீல பாத்தீங்கன்னாக்கா rajini சாரோட படங்கள் மட்டும்தான் இருக்கு. டூ பாயிண்ட் ஓ இருக்கட்டும், இல்ல கபாலியா இருக்கட்டும், இல்ல எந்திரனா இருக்கட்டும், இன்னைக்கு வரைக்கும் கபாலியோட ரெக்கார்டு கூட விடுங்க, எந்திரன் ரெக்கார்டே இன்னும் யாரால தொட முடியாம இருக்கு. முந்நூறு கோடி கிளப்ல வந்து யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்ப தொட போறாங்க மத்த ஆக்டர்ஸ்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் இன்னுமே இருக்கு. சோ கண்டிப்பா வரக்கூடிய காலங்கள்லயாவது rajini சாருக்கு ஈக்குவலாவது வருவாங்களா, அட்லீஸ்ட் அவருக்கு நிகரா வந்து ஒரு போட்டியிலேயாவது இருப்பாங்களா, அந்த அளவுக்கு ஒரு கேள்விதான் இப்ப இருக்கு தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும். ஏன்னா டூ பாயிண்ட் ஓ படத்தோட ரெக்கார்ட்லாம் உடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அட்லீஸ்ட் இந்த எந்திரன் படத்தோட ரெக்கார்டாவது உடைச்சி அட்லீஸ்ட் அவருக்கு ஈக்குவலா நாங்க ரேஸ்ல இருக்கணும்னு ஏதாவது காட்டிப்பாங்களா மத்த ஆக்டர்ஸ்லாம் அப்படின்ற மாதிரி தான் இப்ப எல்லாருமே யோசிச்சுன்னு இருக்காங்க. சோ rajini சாரோட இந்த டாப் ஃபைவ் லிஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா யாராலையும் தொட முடியாத அன்பிரேக்கபிளாக இருக்கு. இதை பத்தி உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.